ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈனப்பிறவி?
Thalapathy Vijay யின் கல்வி விருது வழங்கும் விழாவை குறித்து இழிவாக பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான velmurugan உக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதிலடி. கேவலம் ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே ஒரு வயசு பொண்ணை கூட்டிட்டு போய் சினிமா கூத்தாடி பையனை கட்டிப்பிடிக்க அனுமதிக்கிறாங்க என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான velmurugan கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல் இழிவாக பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சுக்கு தற்போது தக்க பதிலடி கொடுத்துள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் நடத்தும் கல்வி விருது விழாவில் விருது வாங்கும் பெண் குழந்தைகள், சிறுமிகள் மற்றும் தாய்மார்கள் குறித்து மிகவும் இழிவாக பேசியுள்ள velmurugan அவர்களின் பேச்சை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தலைவனுக்கு மிகவும் முக்கியமான தேவை பொது மேடைகளில் பேசும்போது நாகரிகமாக பேசுவது. அந்த நாகரிகம் இல்லை என்றால் தலைவராக இருக்க தகுதியே கிடையாது. பெண்கள் குறித்து இப்படி அநாகரிகமாக பேசுவதற்கு அருவருப்பாக இல்லையா? எங்கள் தலைவர் தளபதி அவர்களை விமர்சித்தால் திமுக தலைமை மகிழ்ச்சி அடையும். அதை வைத்து இன்னொரு சீட் வாங்கலாம் என்பதற்கு தமிழ்நாட்டு பெண் குழந்தைகளை இப்படி வக்கிர புத்தியோடு பேசுவது மிகவும் தவறு. கேவலம் ஒரு சீட்டுக்காக இப்படி அசிங்கமா பேசுறோமே என்கிற அடிப்படை அறிவு உங்களுக்கு வேண்டாமா மிஸ்டர் velmurugan அவர்களே? தலைவர் தளபதியின் அன்புக்காக கூடும் மக்கள் கூட்டத்தை பார்த்து ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் வாய்க்கு வந்தபடி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். பெண்களை இதைவிட யாரும் இழிவாக பேச முடியாது. பெண் குழந்தைகளை குறித்து இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டு அவர்கள் முன்னிலையில் உங்களால் ஓட்டு கேட்டு செல்ல முடியுமா? தமிழ்நாட்டு தாய்மார்கள் வரும் தேர்தலில் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள்.